கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை ஆதியாகமம் 26:12. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். என கருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார் ஈசாக்கு. இன்றைக்கு கீழ்ப்படிதல் பலியை காட்டிலும் சிறந்தது. தேவனுக்கு நீங்கள் கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் நீங்கள் அந்த இடத்துக்கு போகாத, நான் சொல்கிற இடத்துல போய் நீ தங்கியிரு என்று சொல்லி ஈசாக்கோட பேசினார். தரிசனமாகி தேவன் அவருக்கு ஒரு இடத்தை காண்பிக்கிறார். அந்த தேசத்திலே அவர் குடியிருந்த பொழுது தேவன் அவரை ஆசீர்வதிக்கிறார். அப்போ பாருங்க, ஆண்டவர் தேவன் அவரை 100 மடங்கு அந்த தேசத்திலே அந்த நாளிலே அந்த வருஷத்தில் தானே அவர் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார். எனக்கு அருமையானவர், நீங்களும் தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியணும். அந்த ஈசாக்கு வந்து எகிப்துக்கு போக வேண்டாம் ஆண்டவர் எச்சரித்தார். அதனால் கேராரிலே குடியிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்கள். ஆண்டவர் சொல்கிறபடி நடங்களே, உங்களையும் தேவன் ஆசீர்வதிக்க நல்லவராக இருக்கார். இந்த வருஷத்தில் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. விதை விதைக்கிறதுன்னு சொல்லும்போது ஜெபத்தை விதைங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் உங்கள் விதை தானியம் ஜெபமாக இருக்கும் என்று சொன்னால் தேவன் அதை பல மடங்காய் அறுவடை கொடுக்க அவர் நல்லவராக இருக்கார். உங்கள் ஜெபம் ஒன்றும் வீணாய் போகாது. விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. 100 மடங்கு ஆசீர்வாதத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளுவீங்க. என் தேவனுக்கே மகிமையுண்டாகட்டும். ஆமென்.